இன்றைய தினம் 1/11/2024 உலகளாவிய ரீதியாக அனுஷ்டிக்கப்படும் சர்வதேச எய்ட்ஸ் தினம் தொடர்பாக கிழக்கு பல்கலைக்கழக குடும்ப நலத்துறை பேராசிரியர் வைத்தியர் கே.அருளானந்தம் தென்றல் செய்திகளுக்கு வழங்கிய எய்ட்ஸ் தொடர்பான சிறப்பு தகவல்களை எமது நேயர்களுக்காக தென்றலோடு தவள விடுகின்றோம்.
தென்றல் நேயர்களுக்கு அன்பு காலை வணக்கம். இன்று நாங்கள் கதைக்க வைக்க வேண்டிய விடயம் எய்ட்ஸ் சம்பந்தமான விடயம். எய்ட்ஸ் என்பது AIDS, acquired immuno deficiency syndrome. இது மொத்த வருத்தத்தின் ஒரு விளைவாகும். இது பால்வினை நோய்களிலே மிகப்பெரிய ஒரு கொடிய நோயாக கருதப்படுகிறது. வருடா வருடம் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி இதற்குரிய நாளாக உலக சுகாதார ஸ்தாபனத்தினால் 1988ஆம் ஆண்டிலிருந்து 33 வருடங்களாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு துணைப்பொருளை மையமாக கொண்டுதான் இது கொண்டாடப்பட வருகிறது. இவ்வருடம் 2024ஆம் ஆண்டுக்குரிய துணைப்பொருளாக உரிமைகள், my health my rights, எனது ஆரோக்கியம் எனது உரிமைகள், அந்த உரிமைகளுக்கான pathway, rights pathway, my pathway எவ்வாறு செய்யலாம் என்பது துணைப்பொருள் தான் இன்றைய வருடம் கொண்டாடப்பட உள்ளது. ஆகவே இந்த எய்ட்ஸை பற்றி நாங்கள் அறிந்திருக்க வேண்டிய கடமை சகலருக்கும் பொருத்தமானது. ஏனெனில் இந்த பால்வினை நோய் பால்வினை தொடர்பு ஊடாக ஏற்படுத்தப்படுகின்ற ஒரு வியாதியாகும். சாதாரணமாக தடுமல், காய்ச்சல் போன்றவர்கள் மட்டும் இல்லாமல் இது பாலியல் தொடர்பு ஊடாக, அதாவது பாதுகாப்பற்ற பாலியல் தொடர்பு ஊடாக ஏற்படுத்தப்படுகின்ற ஒரு பாலியல் நோய். இங்கே மிக முக்கியமாக கருதப்பட வேண்டிய விடயம் அவருடைய நடத்தை. தனிநபருடைய நடத்தை தான் இவருடைய செயற்பாடுக்கு காரணமாக இருக்கின்றது. எனவே பாலியல் என்பது தவிர்க்கப்பட முடியாத ஒன்று இருந்தாலும் காலத்துக்கு ஏற்ப, சமூகத்துக்கு ஏற்ப, வயதுக்கு ஏற்ப சட்ட முறைகளுக்கு அணங்கி நடப்பதுதான் உண்மையான சிறந்த பாலியலாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. எந்த கலாச்சாரத்திலும் எந்த மதத்திலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விடயமாக கருதப்படுவதனாலும் இதை பற்றி நாங்கள் மிக உன்னிப்பாக கவனம் செலுத்த வேண்டிய தேவை உள்ளது. எனவே பாலியல் நோய்களை பற்றி அறிகின்ற பொழுது எய்ட்ஸ் ஏன் வருகிறது, அவருடைய உண்மையான காரணங்கள். எனவே இதற்குரிய மிக முக்கியமான விடயம், இவற்றை வந்தால் தீர்க்க முடியாது, இன்குயரபிள். இந்த வருத்தம் குணமாக்க முடியாது. இதற்கான விசேஷமான வேக்சின் கூட இன்று வரை கண்டுபிடிக்கப்படவில்லை. கடந்த வருடத்தில் மாத்திரம் கிட்டத்தட்ட 13 லட்சம் பேர் இந்த ஹெச்ஐவிக்கு உலக ரீதியாக தொற்றுக்குள்ளாகப்பட்டிருக்கிறார்கள். காரணம், யாருக்கு என்ன வருத்தம் இருப்பது என்பது வெளியில் தெரியாது. இது பாலியல் நோய் என்கிறபடியால் பாலியல் பழக்க வழக்கத்தின் ஊடாக மட்டுமே இது கடத்தப்படுகிறது. ஆகவே பாலியல் நடத்தைகளை மாற்றுவதன் மூலமும் தனிநபர் பொறுப்புகளை ஏற்படுத்துவதன் மூலமும் தனக்குரிய செயற்பாடுகளை தானே பொறுப்பெடுக்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுவதன் மூலம் மட்டுமே இவற்றை தடுக்கலாம். தடுப்பதே மிகச்சிறந்த முறையாகும். Prevention is the best. எனவே எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம் என்று சொன்னால், முதலாவது முக்கியமாகவும் முன்பின் தெரியாதவருடன் எந்த விதமான பாலியல் உறவுகளையும் மேற்கொள்ளக்கூடாது. வயதுக்கு வரும் முதல் திருமணத்துக்கு முந்தைய பாலுறவுகளை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். திருமணமானவர்கள் தன்னுடைய திருமண பங்காளியுடன் மட்டுமே தன்னுடைய பாலியல் செயற்பாடை வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த செயற்பாடு ஊடாக செல்கின்ற பொழுது பாலியல் சேர்க்கைகள் நடத்தப்படக்கூடிய சூழ்நிலைகளிலே இந்த நோய்க்கிருமி கடத்தப்பட மாட்டாது. ஆகவே தடுப்பு முறைகளை பார்க்கின்ற பொழுது மிக முக்கியமானது தவிர்த்தல். இரண்டாவது விசுவாசமான பங்காளியோட செயற்பாடுகள் ஈடுபடுதல். மூன்றாவது விஷயமாக இந்த ஆணுறை பெண்ணுரைகளை போடுதல். ஆணுறை போடுதல் மிகவும் முக்கியமானது. அது மிகவும் ஒரு தொடர்ச்சியாகவும் சரியான முறையை பயன்படுத்துவதன் மூலமே மட்டுமே இவற்றை தடுக்கலாம். பாலுறை அல்லது ஆணுறைகளை நாங்கள் போடுகின்ற பொழுது அது ஒரு சரியான முறையில் பயன்படுத்தப்படாத முறையில் மிக முக்கியமான தீங்குகளை தரலாம். ஆகவே சரியான முறையில் தொடர்ச்சியான பாவனையும் ஒரு சிறந்த ஒரு தடுப்பு முறையாகும். அதற்கு மேலாக இது சம்பந்தமான ஆலோசனைகளை பெற வேண்டும். உடனடியாக கூடியான தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளிலே பாலியல் ஏற்படுத்தப்பட்டால் அதற்குரிய பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். இப்பொழுது உலக ரீதியாக, இலங்கை ரீதியாக எல்லா மாவட்டங்களிலும் இது சம்பந்தமான விழிப்புணர்வுகள் நடந்து கொள்ளப்பட்டு வருகிறது. அவை பாலியல் செயற்பாட்டுக்கான பரிசோதனைகள் இனம் காணப்பட்டுள்ளது. எனவே பாலியலுக்கான சில வகை மருந்துகள் காணப்படுகிறது நோய்களுக்கான. ஆனால் முற்றுமுழுதாக HIV இலிருந்து எய்ட்ஸ் தோற்றமளித்த பிறகு எந்த நோயும் எந்த மருந்தும் சரி வராது. ஆகவே இது ஒரு தொடர்முறை. HIV infection அதனூடாக ஒரு ஒரு தொடர்ச்சியான நிணநீர் கணங்கள் உங்களுடைய தொற்று உங்களுடைய நிணநீர் தொகுதியில் ஏற்படுற பலவீனம், அதனூடாக மாற்றத்தினூடாக இறுதியாக எய்ட்ஸ் என்ற ஒரு நிலை ஏற்படுத்தப்படுகிறது. எனவே